Hello friends, welcome to Pangu Santhai YouTube channel. இன்னைக்கு இந்த சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா, இன்னைக்கான மார்க்கெட் அப்டேட் பார்த்துட்டு, அதாவது IPO ப்ரைஸ்லேருந்து பஜாஜ் ஹவுசிங் ஃபினான்ஸ் லிமிடெட் 135% வரைக்கும் கெயின் ஆகிருக்கு. அந்த செய்திகள்லாம் பார்க்கலாம். அடுத்ததாக வரக்கூடிய காலங்களில் நம்ம மார்க்கெட்டில் வரக்கூடிய ஒரு 3 IPO பற்றி பார்க்கலாம். இந்த செய்திகள்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி எங்களுடைய வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மார்க்கெட் பார்த்தீங்கன்னா உச்சத்தில் தான் இருக்குது. அதாவது நிஃப்டி 50 பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா ஓரளவு வந்து ஃப்ளாட்டாக தான் போயிட்டுருக்கு. ஆனால் மார்க்கெட் வந்து இறங்குன்னு பார்க்குறாங்க. ஆனால் மார்க்கெட் வந்து இறக்கத்தையே காட்டலை. நிஃப்டி 50 பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 0.11% வரைக்கும் கெயின் ஆகி 25,383.75 புள்ளிகளில் க்ளோஸ் ஆகிருக்கு. சென்செக்ஸும் 0.12% வரைக்கும் கெயின் ஆகி 82,988.78 க்ளோஸ் ஆகிருக்கு. நிஃப்டி பேங்க்கும் அதே மாதிரி தான் 0.41% வரைக்கும் கெயின் ஆகிருக்கு. நிஃப்டி ஐடி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கொஞ்சம் இறக்கத்தை வந்து காட்டியிருக்காங்க. -0.10% வரைக்கும் டிக்ளைன் ஆயிருக்கு. BSE small cap 0.28% வரைக்கும் கெயின் ஆகி 57,287.65 புள்ளிகளில் க்ளோஸ் ஆயிருக்கு. எஃப்என்டோவில் மோஸ்ட் ஆக்டிவ் ஸ்டாக்ஸாக இருந்த ஸ்டாக் என்னன்னா BSE limited, Dixon technology, Bajaj finance, Vedanta. இதில் எஃப்ஐடிஐ ஆக்டிவிட்டி பார்த்தீங்கன்னா 12/9/2024 படி எஃப்ஐ வந்து 7,695 கோடிக்கு வந்து நெட் பர்ச்சேஸராக இருந்திருக்காங்க. ஆனால் டிஐஐ -1,800 கோடிக்கு வந்து விற்றுருக்காங்க 12ஆம் தேதி அன்னைக்கு. 13/9/2024 படி பார்த்தீங்கன்னா எஃப்ஐஐ டிஐயும் ரெண்டு பேருமே நம்ம மார்க்கெட்டில் வந்து நெட் பர்ச்சேஸராக இருந்திருக்காங்க. எஃப்ஐ பார்த்தீங்கன்னா 2,364 கோடிக்கு வந்து நெட் பர்ச்சேஸராக இருந்திருக்காங்க. டிஐஐ 2,532.18 கோடிக்கு வந்து நெட் பர்ச்சேஸராக இருந்திருக்காங்க. ரெண்டு பேருமே நம்ம மார்க்கெட்டில் வந்து ஈக்குவலாக வந்து பர்ச்சேஸ் பண்ணுறதுனால மார்க்கெட்டு வந்து ஓரளவு பாசிட்டிவ்ல தான் போயிட்டுருக்கு. மார்க்கெட்டு வந்து எப்போ டவுன் ஆகும்னு யாராலேயே சொல்ல முடியாது. இன்னைக்கு எஃப்என்டோவில் பிஎஸ்சி லிமிடெட் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரே நாளில் 18% வரைக்கும் கெயின் ஆயிருக்கு. இதுக்கு என்ன காரணம்னா ஹெவி வால்யூம் வந்து இந்த ஸ்டாக்ல வந்து நடந்திருக்கு. அது இல்லாமல் நம்ம இந்தியன் மார்க்கெட்டும் ஏறிட்டு இருக்கிறதுனாலையும் ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து இந்த ஸ்டாக்ல வந்து அதிகமாக முதலீடு செய்திருக்கிறதுனாலையும் இந்த ஸ்டாக் வந்து ஒரு நல்ல ரேலியை வந்து இன்னைக்கு கொடுத்துருக்கு. பாம்பே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் லிமிடெட் கடந்த ஒரு வருஷத்துல 174% வரைக்கும் கெயின் ஆயிருக்கு. கடந்த 5 வருஷமா பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டாக்கு 1792% வரைக்கும் கெயின் ஆயிருக்கு. இந்த ஸ்டாக்லலாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி முதலீடு பண்ணியிருந்தோம்னா, ஒரு 10,000 முதலீடு பண்ணியிருந்தோம்னா இப்போ இருக்க ப்ரைஸுக்கு 1,81,440 ரூபா வந்து நம்ம மொத்த லாபத்தில் இருந்திருப்போம். இதில் நமக்கு வந்து யாருக்கு தெரியும் இந்த அளவு லாபம் கொடுக்குன்னு யாருக்கும் தெரியாது. அது இல்லாமல் நம்ம மார்க்கெட்டில் வந்து யாருமே வந்து பொறுமையாக இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பண்ணுறதே இல்லை. பொறுமையாக நம்ம வந்து காத்திருந்தோம்னா நமக்கு வந்து நல்ல ரிட்டர்ன் வந்து கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் எல்லாருமே வந்து லாங் டேர்மாக வந்து எந்த ஸ்டாக்கையுமே ஹோல்ட் பண்ணுறதில்ல. ஷார்ட் டேர்மாக வந்து எந்த ஸ்டாக்கு வந்து அதிகமாக லாபம் கொடுக்குதோ அதில் வந்து லாபத்தை மட்டும் எடுத்துகிட்டு வெளியில் வந்துடுறோம். இந்த காரணத்தினால தான் நம்மளுக்கு வந்து லாங் டேர்மில் வந்து அதிகமான லாபத்தை வந்து எடுக்க முடியறதில்ல. பிஎஸ்சி லிமிடெட் பார்த்தீங்கன்னா ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி 189ல் ட்ரேட் ஆகிட்டு இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா 5 வருஷம் கழிச்சு 3500ல் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மார்க்கெட்டில் டிக்ஸான் டெக்னாலஜி இந்த ஸ்டாக்கும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரே நாளில் 7% வரைக்கும் கெயின் ஆகிருக்கு. டிக்ஸான் டெக்னாலஜியோட மெயின் பிஸ்னஸ் என்னென்னா இந்தியன் எலக்ட்ரானிக் ப்ராடக்டை வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணி சர்வீஸ் பண்ணுறாங்க. அதாவது சாம்சங், பேனசோனிக், பிலிப்ஸ் கம்பெனியோட கான்ட்ராக்ட் பேசிக்கில் television, washing machine, smart phones, LED bulbs, CCTV, security system இந்த ப்ராடக்டெல்லாம் இதுதான் இவங்களுடைய மெயின் பிஸ்னஸ். இந்த ஸ்டாக்குமே பார்த்தீங்கன்னா கடந்த 5 வருஷத்தில் 2534% வரைக்கும் ஒரு நல்ல கெயினை வந்து கொடுத்துருக்கு. 5 வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஸ்டாக்கோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 528ல் ட்ரேட் ஆகிட்டு இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா 5 வருஷம் கழிச்சு 2534% வரைக்கும் ஒரு நல்ல ரிட்டர்னை வந்து கொடுத்துருக்கு Dixon technology. Bajaj housing finance limited பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரே நாளில் IPO ப்ரைஸ்லேருந்து 135% வரைக்கும் கெயின் ஆகிருக்கு. காலையில் ஓப்பன் ஆனது பார்த்தீங்கன்னா 150ல் ஓப்பன் ஆச்சு. அதுக்கப்புறம் 165ல் அப்பர் சர்க்கியூட்டில் க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ஸ்டாக்கில் பார்த்தீங்கன்னா புதுசாக பை பண்ணுறவங்க இல்லை மேலே வந்து பை பண்ண வேணாம், ஏன்னா ரிஸ்க் அதிகம். இந்த IPO வந்து அலாட் ஆகாதவங்க இந்த ஸ்டாக்கு பார்த்தீங்கன்னா இல்லை ஒரு 2-3 நாள் வந்து ரேலி கொடுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து கீழே இறங்கிறதுக்கு வாய்ப்பு வந்து பிரகாசமாக இருக்குது. அதுக்கப்புறம் இந்த ஸ்டாக்கை பார்த்து நம்ம நல்ல ப்ரைஸில் வந்துச்சுன்னா நம்ம வந்து அக்குமுலேட் பண்ணிக்கலாம்னு நான் நினைக்கிறேன். இந்த ஸ்டாக்கு வந்து லாங் டேர்முக்கு வந்து நம்ம வந்து வச்சுக்கலாம். இதில் எந்த ஸ்ட்ராட்டஜி வந்து நம்ம ஃபாலோ பண்ணலான்னா பாதி ஷேரை வந்து நம்ம வச்சுட்டு பாதி ஷேரை வந்து செல் பண்ணிடலாம்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன ஸ்ட்ராட்டஜி வந்து ஃபாலோ பண்ணுறீங்கன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த பஜாஜ் ஃபினான்ஸ், பஜாஜ் ஃபின்சர்வும் பார்த்தீங்கன்னா இந்த பஜாஜ் ஹவுசிங் ஃபினான்ஸ் லிமிடெட் வந்து IPO வரதுக்கு முன்னாடியே இந்த 2 ஸ்டாக்கையும் மார்க்கெட்டில் வந்து ஏற்றிட்டு இருந்தாங்க. அதனால பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பஜாஜ் ஃபைனான்ஸ் லிமிடெட் 3.38% வரைக்கும் ஒரு டவுனை வந்து கொடுத்துருக்கு. அதுக்கடுத்ததாக பஜாஜ் ஃபின்சர்வும் இன்னைக்கு 2.02% வரைக்கும் டவுன் ஆயிருக்கு. அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் என்னென்னா அடுத்ததாக நம்ம மார்க்கெட்டுக்கு வரக்கூடிய ஒரு 3 IPO பற்றி பார்க்கலாம். முதலாவதாக பார்த்தீங்கன்னா ஸ்விக்கி நிறுவனம் பார்த்தீங்கன்னா ஒரு சில மாதங்களில் இவங்களோட IPO வந்து வரலான்னு இந்திய பங்கு சந்தையில் எதிர்பார்க்குறாங்க. இந்த நிறுவனம் வந்து உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். ஃபுட் டெலிவரி பண்ணக்கூடிய ஒரு நிறுவனம். இவங்க வந்து ஒரு நல்ல லாபத்தில் தான் போயிட்டுருக்காங்க. இந்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா நம்ம மார்க்கெட்டில் ஒரு IPO வந்து வரப்போகுது. இதுக்கு அடுத்தபடியாக ஹுண்டாய் மோட்டார் நிறுவனமும் IPO வந்து வெளியிட போகிறாங்க இந்த வருஷத்தில். அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா LG electronic நிறுவனமும் IPO வந்து வெளியிட போகிறதா மார்க்கெட்டில் வந்து ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. LG electronic நிறுவனம் பார்த்தீங்கன்னா இவங்களோட IPO மூலயமா 1.5 பில்லியன் வரை வந்து இவங்களோட நிதியை வந்து திரட்ட உள்ளதாக ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஹுண்டாய் நிறுவனம் IPOலாம் ஒரு மிகப்பெரிய IPOவாக நம்ம மார்க்கெட்டில் வந்து கலக்க போகுதுன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவில் சொல்லப்பட்ட செய்திகள்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.